வெயில் மண்டையை பிளக்கும் 44 டிகிரி செல்சியஸ்ல ஆப்பிள் விளையுமா? சான்ஸே இல்லைன்னு சொல்றீங்களா? ஆனா மகாராஷ்டிரால ஒருத்தர் இதை நிஜமாக்கி இருக்கார். மகாராஷ்டிரா ஷீரடி பக்கத்துல இருக்கிற வகாடி கிராமத்தைச் சேர்ந்த விக்ராந்த் காலேங்கிற இன்ஜினியர் கை நிறைய சம்பாதிச்ச வேலையை விட்டுட்டு விவசாயி ஆனாரு. எப்பவும் புதுசா ஏதாவது முயற்சி பண்ற மகாராஷ்டிரா விவசாயிகள் வரிசையில இவரும் சேர்ந்து நம்ம ஊர்ல விளையாத ஆப்பிளை வெப்பமான பகுதியிலேயே பயிரிட்டு சாதனை படைச்சிருக்காரு. ஹிமாச்சல பிரதேசம் போய் ஆப்பிள் விவசாயம் பத்தி முழுசா கத்துக்கிட்டு 2019ல ஆனா ரக இஸ்ரேல் ஆப்பிள் கன்றுகளை நட்டு 3 வருஷத்துல ஏக்கருக்கு 4 முதல் 5 லட்சம் ரூபாய் வருமானம் பார்க்கிறார். ஒரு செடியில 30 முதல் 40 கிலோ ஆப்பிள் காய்க்குதுன்னா பாருங்களேன். இது மட்டும் இல்லாம வெள்ளை நாவல் பழம், அவகோடா, தேங்காய்னு பலதையும் பயிரிட்டு ஒரு ஏக்கர் நாவல் பழத்துல மட்டும் ஆண்டுக்கு 8 முதல் 10 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாராம். என்னதான் 44 டிகிரி வெயில் இருந்தாலும் விடாமுயற்சியோட ஆப்பிள் விவசாயத்துல வெற்றி பெற்றிருக்காரு. நம்ம ஊர் இளைஞர்களும் விவசாயத்துல புதுசா ஏதாவது முயற்சி பண்ணா விக்ராந்த் மாதிரி இவங்களும் சாதிக்கலாம். இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.